அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் வெறும் 8 நாட்களில் நடக்காது அப்படின்னு நாம் அனைவருமே முடிவுக்கு வந்த அந்த விஷயத்தை கூட நமக்கு தீ வேகத்தில் நடத்தி தரக்கூடிய மிக பலமுள்ள 2 அமல்களை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் எதற்காக வேணும்னாலும் நீங்கள் நியத்து வச்சுக்கலாம். இன்னும் சொல்லணும் அப்படின்னா உங்களோட வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு பெரிய காரியத்துக்காக நீங்கள் நியத்து வைக்கலாம். சொந்த வீடு வேணும், ஒரு வாகனம் வாங்கணும், நல்ல திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இன்னும் நான் விரும்பக்கூடிய நபரோட அன்பு கிடைக்கணும், இன்னும் நல்ல உறவுகள் கிடைக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல வியாபாரம் நடக்கணும், எங்களுக்கு ஒரு சொந்த தொழில் தொடங்கணும். இது போல் நீங்கள் எப்படிப்பட்ட கனவுகளை கண்டாலும் அந்த கனவுகளை உங்களுக்கு நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அமல் தான் இந்த அமல். இந்த அமலை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து 7 நாட்கள் செய்யக்கூடிய மாதிரி உங்களுக்கு வரும். அதுவும் குறிப்பாக வியாழக்கிழமை இரவில் தான் நீங்கள் இந்த அமலை நீங்கள் தொடங்கணும். இந்த வாரம் செய்ய முடியாதவங்க இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் நீங்கள் நியத்து வச்சு தொடங்குங்க. தொடர்ந்து 7 நாட்கள். அதாவது இந்த வாரம் வியாழக்கிழமை நீங்கள் தொடங்குறீங்க அப்படின்னா புதன்கிழமையோடு நீங்கள் இந்த அமலை முடிச்சுக்கணும். வியாழக்கிழமை துவா கேட்கக்கூடியது மாதிரி நீங்கள் வச்சுக்கணும். அந்த மாதிரி தொடர்ந்து 7 நாள் செய்யக்கூடிய அமல் இன்ஷா அல்லாஹ் இது அதிகமான நபர்கள் சோதிச்சு பார்த்த அமல். இந்த அமல் யாரையுமே கைவிடாது. தீ வேகத்தில் உங்களுக்கு நீங்கள் நினைக்கக்கூடிய காரியத்தை நடத்தி தரும். அது எவ்வளோ பெரிய காரியமாக இருந்தாலும் சரி, அது எவ்வளோ பெருசு, எனக்கு நடக்கவே நடக்காது, மவுத் வரைக்கும் எனக்கு கிடைக்காது, இந்த மாதிரி வசதி வாய்ப்புகள்லாம் எனக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வருவோம் இல்லையா? அந்த மாதிரி தேவைகளுக்காக இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை இன்று தொடங்கிக்கோங்க. அது என்ன அமல் அப்படின்னா சூரா வாக்கியா இருக்கு இல்லையா, செல்வத்தின் சூரா. ஒருபோதும் குடும்பத்திற்கு வறுமை வராத நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஒரு சூறா. இந்த சூறா ஒரு சூறா இருந்தால் போதும், செல்வ செழிப்பில் உயர்ந்த அந்தஸ்தை பெற முடியும். ஆனால் இதெல்லாம் நம்ம கேட்குறதோட சரி, நம்ம இதை கையில் எடுத்து ஓதுறது கிடையாது. இப்போது இந்த சூறாவை தான் நம்ம நியத்து வைக்க போகிறோம். இன்றைய தினம் ஆரம்பித்து அடுத்த புதன்கிழமை வரைக்கும் தொடர்ந்து 7 நாட்கள் இந்த சூறாவை நீங்கள் 3 முறை நீங்கள் ஓதிட்டு வரணும். தொடர்ந்து 3 முறை. அதாவது மக்ரிப்லேருந்து தொடங்கி நீங்கள் தூங்குற வரைக்கும் நீங்கள் எந்த நேரத்தை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இரவில் ஓதுறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இரவில் தான் நீங்கள் இந்த அமலை நீங்கள் செய்யணும். இந்த சூரா வாக்கியாவை 3 முறை ஒரே இருப்பில் ஓதணும். இடையில பேசுறது, வேறு ஏதாவது காரியங்களை பார்க்கறது அப்படிங்கிறது கூடாது. 3 முறை ஓதிட்டு இந்த திக்ரை 313 தடவை நீங்கள் ஓதணும். யா வஹாபு, யா ரஸாக்கு, யா கனியு, யா முகுனி.
யா வஹாப் அப்படின்னா என்ன? பெரும் கொடையாளன். இதை கேட்கும்போது அல்லாஹால எல்லா விஷயத்தையுமே நமக்கு பெரும் கொடையாக தருவான். அடுத்தது யா ரஸாக் அப்படிங்கும்போது இதுக்குள்ளே ரிசுக்கு அப்படிங்கிறதுக்குள்ளே எல்லாமே வந்துடும். நம்ம ஆசைப்படக்கூடிய எல்லா விஷயங்களுமே வந்துடும். இதனால் பணத்திற்கு ஒருபோதும் தட்டுப்பாடு ஏற்படாது. அடுத்தது யா கனியும் யா முகுனி, தேவைகளற்றவனே செல்வச்சீமான் ஆக்கக்கூடியவனே அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஒரு தேவையும் மிச்சம் இருக்காது. அதோடு அல்லாஹால நம்மளை பெரிய ஒரு செல்வந்தனாக மாற்றுவான். இந்த திக்ரும் இந்த சூறாவும் போதும் இன்ஷா அல்லாஹ். வெறும் 7 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இந்த சூரா வாக்கியா 3 முறை, இந்த திக்ரு 313 தடவை, இந்த ரெண்டையும் நீங்கள் சரி வர கடைப்பிடிச்சிட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். இதற்கு இடையில உங்களுடைய கடைகள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் லாபம் வரும். இன்னும் உங்களுக்கு கடன் இருந்தது அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு குறையிறதை நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். ஒரு நோய்க்காக நீங்கள் ஓதுறீங்க அப்படின்னா அந்த நோய் சிஃபாவாயிடும். இன்னும் திருமணத்துக்காக ஓதுறீங்க அப்படின்னா திருமண பேச்சுவார்த்தை நல்ல முறையில் உங்களுக்கு முடிவுக்கு வரும். இது போல் நீங்கள் எந்த காரியத்துக்காக ஓதினாலும் சரி, அல்லது ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் பணத்துக்காக நீங்கள் காத்துட்ருக்கீங்க, அதுக்காக ஒரு வேலை நிற்கிது பணத்துக்காக அப்படிங்கும்போது இந்த அமலை நீங்கள் நல்ல முறையில் நீங்கள் நிறைவு செய்து பாருங்கள். அல்லது உங்களுடைய வேலைகளில் உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கணும், உயர் பதவிக்கு போகணும், நிறைய பேர் என்கிட்ட அதையும் கேட்பாங்க, இதற்கு என்ன வஜீஃபாக்கள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், என்னுடைய கணவருக்கு அடுத்த கட்ட வேலைக்கு போகணும், ஜாபில் ப்ரமோஷன் கிடைக்கணும், இன்னும் சம்பளத்தில் உயர்வு கிடைக்கணும், இப்படி நிறைய பேர் கேட்பீங்க இல்லையா? அதுக்கான தீர்வு இந்த அமலில் இருக்குது இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் மக்களுடைய எல்லா தரப்பு மக்களுடைய துவாவையும் கபூலாக்கக்கூடிய ஒரு பலமான ஒரு அமல். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நம்பிக்கையோடு நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு அடுத்த வாரம் வியாழக்கிழமையில அல்லாஹ்விடத்தில் நீங்கள் நன்றி சொல்லுங்கள், அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லி நன்றி சொல்லுங்கள். கட்டாயம் இந்த 7 நாட்களுக்குள்ள மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் அந்த ரப்பு நிகழ்த்தி காட்டுவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த சூறாவையும் திக்ரையும் ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதிக அளவில் ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.